Hi friends, எல்லாருக்கும் வணக்கம். மெமரி அப்படின்ற ஒரு விஷயத்தை நம்ம எப்படியெல்லாம் பழக்கப்படுத்தலாம் அப்படின்றதுக்கான ப்ராக்டிக்கலாக காட்டுறதுக்கூடிய நிகழ்ச்சி தான் இது. இது நீங்கள் என்டர்டெயின்மெண்ட் ப்ரோக்ராமாக நினச்சிட்டு தள்ளிட்டு போயிடாதீங்க, உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்குன்ற நம்பிக்கையில் தான் பண்ணுறோம். அதே மாதிரி இப்போ கூட்டு வந்திருக்கிற நபர் பேர் சதீஷ். அவர் மெமரி கொஞ்சம் அதிகமாக இருக்குது. அவரை வச்சு ப்ராக்டிக்கலாக பண்ணி பார்க்கும்போது பெட்டராக இருக்கும். இப்போ நம்ம எவ்வளோ தப்பு பண்ணுவோம் அப்படின்றது கிளியராக தெரியும். அந்த வகையில் ஒரே விஷயத்தை எந்த மாதிரிலாம் கேட்டால் நமக்கு குழப்பமாகும், எப்படியெல்லாம் சொல்ல முடியும் சொல்ல முடியாது அப்படின்னு தான் பார்க்க போகிறோம். மிஸ்டர் சதீஷ், வணக்கம். சதீஷ்.
வணக்கம் சார்.
ஓகே சதீஷ், என்ன படிச்சிருக்கீங்க?
BBA sir.
BBA, okay right. இப்போ அட் ப்ரெசன்ட்ல என்ன பண்ணிட்டு இருக்கீங்க?
MA history போட்டிருக்கேன்.
ஹிஸ்ட்ரி போட்டிருக்கீங்க, ஓகே ரைட். இப்போ சதீஷ் கூட தான் இந்த மெமரி கேமை பற்றி பார்க்க போகிறோம். கொஞ்சம் பின்னாடி வந்துருங்க நீங்கள், கொஞ்சம் பேக்கில் வீடியோவில் மிஸ் ஆகிடாதீங்க.
Okay sir. Okay sir.
உங்கள் செல்போன் நம்பர் சொல்லுங்க சதீஷ்.
63.